வணக்கம். வ.உ.சி அழகிய துறைமுகத்தில் நடைபெற்ற உலக யோகா தினத்தின் ஒரு சிறப்பு பார்வையை பார்க்க போகிறோம். வ.உ.சி துறைமுக ஆணைய தலைவர் Susanta Kumar Purohit IRSSC அவர்கள் தலைமையிலும், துணைத் தலைவர் முன்னிலை மிஸ்டர் ராஜேஷ் சௌந்தர்ராஜன் IAS அவர்கள் முன்னிலும் இன்று உலக யோகா தினம் வ.உ.சி துறைமுகத்தில் நடைபெற்றதில் ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை பார்க்க போகிறோம். இன்று நாம் ஒன்றாக சேர்ந்திருப்பதற்கு காரணம் சர்வதேச யோகா தினம். யோகாவின் வரலாறை பற்றி நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். யோகா என்பது இன்றோ நேற்றோ தோன்றியது இல்லை, நடைமுறையில் அல்ல. இது நாம் பாரம்பரியத்தின் அசைவாக உள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவின் முனிவர்கள், ரிஷிகள் தங்கள் அனுபவத்தின் வழியே யோகாவை உருவாக்கினார்கள். அவர்கள் உணர்ந்தது என்னவென்றால், உடல், மனம் மற்றும் ஆவி மூன்றும் சமநிலையில் இருந்தாலே நம்முடைய வாழ்வு முழுமையாக இருக்கும் என்று சொன்னார்கள். சர்வதேசமாக ஏற்பட்ட இந்திய பாரம்பரியம் 2014-ஆம் ஆண்டு நம் நாட்டின் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐக்கிய நாடுகள் கூட்டத்தில் யோகாவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஜூன் 21 உலகின் மிக நீண்ட நாள் சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்டது. இன்று 170க்கும் மேற்பட்ட நாடுகளில் யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இது நம் நாட்டுக்கும் மட்டுமல்ல, இந்தியாவின் கலாச்சாரத்திற்கு ஒரு பெருமை. யோகாவின் நன்மைகள் என்னவென்றால், யோகா உடல் வலிமை மட்டுமல்ல, மன அமைதி தருகிறது. அது உடல் நோய்க்கு தடுப்பாகவும் மன அழுத்தத்திற்கு தீர்வாகவும் செயல்படுகிறது. தினமும் யோகா செய்தால் நமது தூக்கம் மேம்படும், நம்முடைய உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதிக வேலை, ஸ்ட்ரெஸ், மனக்கட்டுப்பாடு என பல சவால்களை எதிர்கொள்ளும் நம் தலைமுறைகளுக்கு யோகா ஒரு தேவை. யோகாவின் வாழ்க்கை முறையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். யோகா நாம் ஒரு உடற்பயிற்சி என்று காலையில் 10 நிமிடம் செய்வதென்று நினைக்கக்கூடாது. யோகா என்பது உணவு பழக்கம், தூக்கம், நேரம், நம் எண்ணங்கள் மற்றும் செயல்கள் அனைத்தையும் சீரமைக்கும் ஒரு வாழ்க்கை முறை. இது நம்மை நலமாகவும் நிலையாகவும் வைத்திருக்கும் ஒரு பயணம். சர்வதேச யோகா தினம் 2025 அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்படுகிறது. Yoga for one earth one health என்று சொல்லப்படுகிறது. முக்கிய நோக்கங்கள்: ஒற்றுமை. நமது உடல், மனம் மற்றும் பூமியின் நலன்கள் ஒருவரை ஒருவர் நெருக்கமாக இணைந்தவை என்பது வலியுறுத்துகிறது. தோழமை.
மனித நலம் மட்டுமின்றி சுற்றுச்சூழல் நலனையும் பாதுகாப்பதில் யோகாவுக்கு மிக முக்கிய பங்கு உள்ளது என்பது உணர்கிறோம். உணர்ச்சி நாளைய தலைமுறைக்காக ஒரு நிலையான ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்க யோகா வழிவகை செய்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக அழைப்பதற்காக இன்று யோகா பற்றி பேசுகிறோம். ஆனால் நாளை அதை நம் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும். சர்வதேச யோகா தினம் ஆண்டுதோறும் ஒரு முறை கொண்டாடப்படுவதை விட தினமும் 20 நிமிடம் யோகாவுக்கு நேரம் கொடுத்தால் நம் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் வரும். யோகா வாழ்க, வளர்க இந்தியா பாரதம் என்று எல்லாமே கூறியிருக்கிறாங்க. இன்றைக்கி மோடி ஐயா சொன்னது பிரகாரம் எல்லாருமே உலக நாடுகளில் யோகாவை பற்றி அவ்வளோ அளவுக்கு நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம்பாங்க. அப்படி குறையற்ற செல்வமாக இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கி வ.உ.சி துறைமுக ஆணையத்தில் எல்லா தொழிலாளர்கள், அதிகாரிகள் எல்லாமே நடுக்கடலில் இருந்து இன்றைக்கி வந்து யோகா பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம். இதை நம்ம பார்க்கறதுனால மட்டுமில்லை, இந்த உலகத்தில் எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து யோகான்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே நம்மளுடைய தலைமுறைகளுக்கு எல்லாருமே இந்த யோகா பயிற்சியை கொடுக்கணும். ஏன்னா இன்றைய கால சூழ்நிலையில் 10 வயசுலேருந்து 20 வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு எல்லா நோயும், சுகர் வந்துடுது, ப்ரெஷர் வந்துடுது, 50 வயசு தாண்டினாலே எல்லா வியாதிகளும் வந்துடுது. ஆனால் நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழணும்னா கண்டிப்பாக அந்த யோகா தேவை, தினமும் நடைப்பயிற்சி தேவைன்னு சொல்லி இன்றைக்கி உலக நாடுகளை எல்லாருமே அவ்வளோ லெவலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி யோகா நம்ம பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக எந்த விதத்துலேயும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நலமாக வாழணும்னா கண்டிப்பாக ஒவ்வொரு யோகாவும் தேவை. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து நாம் இளமையாக இருக்கணும்னா என்றைக்குமே வந்து யோகா ரொம்ப முக்கியம்னு சொல்லி எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து அழகாக மூச்சு பயிற்சி, சுவாச பயிற்சியெல்லாம் செய்கிறாங்க. ஏன்னா சுவாசத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எல்லாருக்குமே முடிஞ்சால் உலகத்தில் எல்லா நோயையும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நடு கடல்ல இருந்து எல்லாரும் இன்றைக்கி வந்து ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லாருமே வந்து யோகா பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த தலைமுறைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், சுவாச பயிற்சி தெரிஞ்சுக்கணும் என்னென்ன. ஏன்னா இந்த கால சூழ்நிலையில் நம்ம வந்து சாப்பிடும்போது கூட கீழே உட்காந்து சாப்பிட்றதில்ல, எல்லாமே டைனிங் டேபிள் உட்காந்து இப்போ சாப்பிட்றோம். சுவாசத்தை வந்து சும்மா சாதாரணமாக நடக்கக்கூட முடியாத அளவுக்கு இந்த பஸ்திரியா பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது எந்த விதமாக ஹார்ட் ப்ராப்ளமே வரவே வராது. அந்த லெவலுக்கு யோகா பயிற்சி உலக நாடுகளில் எடுத்துக்காட்டாக இந்தியா இருக்குது. அதுக்கு காரணம், மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி ஐயா தான் சொல்லணும். இன்றைக்கி வ.உ.சி துறைமுகத்தை எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டிருக்கு. இன்னும் வருட வருடம் கொண்டாடுறதை விட தினமும் வந்து யோகா ஃப்ளெக்சிபிலிட்டி, பாடியை வந்து நம்ம வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக வச்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து உடல் அவயங்களை மடக்க கற்றுக்கணும். ஏன்னா இறைவன் படிக்கும்போது சின்ன குழந்தையா இருக்கும்போது படுத்து எந்திரிக்க உருளை எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில் எல்லாமே பார்த்திங்கன்னா நவநாகரிகத்தில் எல்லாமே ஃப்ரைட் ரைஸ்லேருந்து உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது எல்லா வியாதிகளும் வந்துடுது. வியாதிகள் வந்த உடனே என்ன நம்ம சம்பாதிச்சாலும் சரி தான், மருத்துவரை தான் போய் எல்லா பணங்களையும் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி பணங்கள் கொடுக்காம நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்ம வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் யோகா பண்ணணுங்கிறதுக்கு தான் இன்றைக்கி வ.உ.சி துறைமுகத்தில் நடுக்கழ அழகிய துறைமுகம் தாங்க சொல்லணும். அந்த துறைமுகத்தில் அழகாக பண்ணுறாங்க எல்லாருமே. எல்லாருமே இவங்களை ப்ளஸ் பண்ணுங்கள். இங்கே கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ளஸ் பண்ணுங்கள். அடுத்த ஆண்டு எல்லாருமே இதை விட பக்காவாக பண்ணக்கூடிய லெவலுக்கு வ.உ.சி துறைமுகமே பார்த்து எல்லாருமே மிரளக்கூடிய லெவலுக்கு இருக்கும். இதை பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.